ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சித்தாள் 6. 6ல் ஃபஸ்ட்டு 5 கொஷின் இது வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த 5 5 கொஷின் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒவ்வொரு நாளும் கொரோனா பற்றிய விளக்கமான சமூக நல்வாழ்வு மற்றும் சுகாதாரத்துறையினர் ஊடகங்கள் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. இது என்ன வகையான தரவுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இது எந்த வகை பார்த்திங்கன்னா இரண்டாம் நிலை தரவு. இதுக்கு ஆன்சர் இரண்டாம் நிலை தரவு, செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், 10 மாணவர்கள் கணித தேர்வில் எடுத்த மதிப்பெண்கள் 40, 56, 40, 66, 40, 73, 40, 48, 85, 40 எனில் மதிப்பெண் 40க்கான நேர்கோட்டு குறியீடு என்ன? 40ன்னு கேட்குறாங்க. அப்போது 40 எவ்வளோ இருக்குன்னு ஃபஸ்ட்டு எண்ணம். 1, 2, 3, 4, 5 இருக்குது. அப்போ 5னா 4 வரும், 1 அஞ்சாவது கிராஸாக வரும். அப்போது செகண்டில் இருக்குதுங்களா, இதுதான் கரெக்ட் ஆப்ஷன், ரெண்டாவது தான் ஆப்ஷன் கரெக்ட். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், பட விளக்கப்படத்தில் தரவுகள் குறிக்கப்படும் வீதம். பட விளக்கப்படம் பார்த்திங்கன்னா அதில் படம் தான் வரும், அதனால் படங்கள்னு வரும். மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், இரண்டாம் நிலை தரவுக்கான எடுத்துக்காட்டுன்னு கேட்டாங்கன்னா இணையம் மூலம் பெறப்பட்ட தகவல்கள், இணையம் மூலம் பெறப்பட்ட தகவல்கள் ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு பழக்கடையில் இருப்பில் வைக்கப்பட்டுள்ள பல்வேறு பழங்களின் எடை விளக்கப்படமாக கொடுக்கப்பட்டுள்ளன. பாருங்கள், இதுதான் விளக்கப்படம் அவங்க குத்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆப்பிளின் இருப்பு எவ்வளவு கிலோகிராமில்னு சொல்கிறாங்க. ஆப்பிளோட இருப்புன்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், ஆப்பிள் திராட்சை, ஆப்பிள் ஆரஞ்சு திராட்சை மாதுளைன்னு குத்துக்கிறாங்க. இந்த சைடு எடை கிலோகிராமில் குத்துக்கிறாங்க. இதோட ஆப்பிளோட எடை தான் கேட்குறாங்க. ஆப்பிள் இங்கே இருக்குதுங்களா, எவ்வளோ குத்துக்கிறாங்க? 20. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 20 கிலோகிராம். அப்போது இங்கே 20 குத்துக்கிறாங்களா, செகண்ட் ஆப்ஷன். அப்போது இதுக்கு செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? ஆப்பிளின் இருப்பு வந்து 20 கிலோகிராம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அடுத்த 5 கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.